யூடியூப் நேயர்களுக்கு அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆல் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்க. இன்றைக்கு ஒரு பெண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகத்திலே கேட்கப்பட்ட கேள்வி, தற்போது உடல்நிலை சிறப்பான முறையில் இல்லை. ஒரு முறைக்கு இரண்டு முறை ஆப்ரேஷன் செய்திருக்கிறார்கள் வயிற்றிலே. இது எப்போது குணமாகும் என்பதுதான் இந்த ஜாதகத்தின் கேள்வி. இது ஒரு பெண் ஜாதகம். 25/6/1987 அன்று காலை 8:10 மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கின்றார். ரிஷப ராசி கடக லக்னத்திலே ஜாதகர் பிறந்திருக்கின்றார். தற்போது வயது 37வது வயது நடப்பில் இருக்கிறது. குரு திசை, செவ்வாய் புத்தி, சந்திரனுடைய அந்தரம் நடப்பில் இருக்கிறது. அதாவது நோய் அப்படின்னா ஆறாம் பாவம். நோய் அப்படின்னா ஆறாம் பாவம். அந்த நோயை தடுக்குது. அந்த நோய் வராமல் தடுப்பதற்கு ஐந்தாம் பாவம் இல்லைங்களா? நோய் என்பது ஆறாம் இடத்துல வருகின்ற நோய்கள் அனைத்தும் மருந்து மாத்திரைகளால் கட்டுப்படுத்தக்கூட நோய்கள் தான் வரும். இந்த நோய்கள் வராத இருக்க வேண்டும் என்றால் ஆறாம் பாவத்துக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு ஐந்தாம் பாவம் சிறப்பாக இருக்க வேண்டும். இது ரொம்ப மெயின் பாயிண்ட்டு. அதே போல ஐந்தாம் இடத்துக்கு சம சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் பாவம், லக்னத்துக்கு 11ஆம் பாவமும் சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த இரண்டும் சிறப்பாக இருந்தால் நோய் எதிர்ப்பு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லலாம். ஆனால் ஐந்தாம் பாவமும் 11ஆம் பாவமும் சிறப்பாக இருந்தாலும் கூட இந்த 11ஆம் பாவ காரகங்களும் ஐந்தாம் பாவ காரகங்களும் ஜாதகர் அனுபவிக்க வேண்டும் என்றால் லக்னாதிபதி லக்னத்துக்கு சாதகமாக இருந்தால் மட்டுமே இந்த காரகங்களை ஜாதகர் அனுபவிக்க முடியும் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இல்லைங்களா? இப்போ குரு திசை, செவ்வாய் புத்தி, சந்திரனுடைய அந்தரம் 25/2/2024 வரைக்கும் நடக்கும். அதன் பிறகு குரு திசையிலே ராகு புத்தி வந்துடும். இது நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஆறுக்குடியன் 10ஆம் பாவத்தில் இருக்கின்றார். 10ஆம் பாவத்திலிருந்து திசை நடத்துகிறார். மற்றும் வீடு கொடுத்தவன் 12ஆம் இடத்தில் இருக்கின்றார் ராசி கட்டத்தின்படி. ஆனால் பாவகப்படி லக்னத்துக்கு வந்து விடுகிறார், குறிப்பிடத்தக்கது. மேலும் சந்திரன் ராசி கட்டத்தின்படி 11ஆம் இடத்தில் இருக்கின்றார், சிறப்பு. ஆனாலும் அந்த சந்திர பகவான் பாவகப்படி 12ஆம் இடத்துக்கு வந்து விடுகிறார் என்பதை குறிப்பிடத்தக்கது. இதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப குரு திசை, செவ்வாய் புத்தி, சந்திரனுடைய அந்தரம் இல்லைங்களா? அப்ப அங்க ஐந்தாம் இடம் எப்படி செயல்படுகிறது அப்படின்னா தற்போது செயல்படவில்லை. 11ஆம் இடமும் செயல்படவில்லை. 5 குடியும் நோய் எதிர்ப்பு திறனை கொடுக்கக்கூடிய பாவம் தான் ஐந்தாம் இடம். 5 கூடியவன் ராசி கட்டத்தின்படி 8 இல்லைங்களா? பாவகப்படி தான் லக்னத்துக்கு வர்றார். ஆனால் 5ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு 12ஆம் இடத்திலிருந்து சந்திரன் அந்த இடத்தை நடத்துகிறார். மேலும் அந்த 12ஆம் இடத்துக்கு சாதகமான 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு 10ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் புத்தியை நடத்துகின்றார்கள். இவ்வகையிலே இந்த ஆப்ரேஷன் செய்திருக்கிறார்கள். அதாவது 6ஆம் இடத்திற்கு 7ஆம் இடம்தான் 12ஆம் பாவம் இல்லையா? அந்த 12 கூடியவன் 12ஆம் இடத்திலே புத பகவான் வலிமையாக அமர்ந்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். அப்ப ஒரு 6ஆம் இடம் நோய் அப்படின்னா 12ஆம் இடம் சம்மதம் வருகிறது. லக்னாதிபதியே பாவக ரீதியாக 12ஆம் இடத்தில் அமர்ந்து அந்தரத்தை நடத்துகின்ற பொழுது இது அறுவை சிகிச்சைக்குண்டான தருணங்கள் என்று சொல்ல வேண்டாம். அதாவது 6ஆம் இடம் நோய் அப்படின்னா 12ஆம் இடம் நோய் பாதிப்பு பட்ட இடத்தை அகற்றி விடுவது, ஆப்ரேஷன் செய்து எடுத்து விடுவது என்று புரிந்து கொள்ள வேண்டும். 10ஆம் இடம் என்பது 6 6 6 கூடியவன் 10ல் இருந்த நித்திய பணி என்று சொல்வார்கள். மருந்து மாத்திரைகள் வந்து நித்தம் போடக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திவிடும். இதுவே 6 கூடியவன் வீடு கொடுத்தவன் பாவ ரீதியாக லக்னத்துக்கு வரார். மேலும் அதுவே 12ஆம் இடத்துல ராசி கட்டத்தின்படி 12ல இருக்கார். இப்போ அந்த புத்தி நடக்குது இல்லையா? அந்த புத்தி நடக்கும்போது 5 குடியின் லக்னத்திலே இருப்பது சிறப்பு. ஆனால் செயல்படவில்லை. நோய் எதிர்ப்பு திறன் என்பது குறைவாகவே இருக்கும். 6ஆம் இடம் நோயின்னா 5ஆம் இடம் நோயை தடுக்கக்கூடிய சக்தி 5ஆம் இடத்துக்கு உண்டு.
11ஆம் இடம் வந்து ஆக்டிவேட்டாக இருக்கக்கூடியது, ஆக்டிவேட்டு சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடியது 11ஆம் இடம். அப்போ சமசப்தம பாவங்கள் ஒன்றை ஒன்று கட்டுப்படுத்தும் என்று நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ சுக்கிரன் 11ஆம் இடத்துல வலிமையாக இருக்கார் சார், ஏன் சார் அதை கட்டுப்படுத்தலை அப்படின்னு கேட்கலாம். ஆனால் தற்போது அந்த சுக்கிரனுக்கு 12ஆம் இடத்துல இருந்து திசை குரு பகவான் நடத்துவதால் சுக்கிரன் ஆக்டிவேட் ஆக மாட்டார். மேலும் இந்த 11ஆம் பாவ காரகங்களை ஜாதகர் பெற வேண்டும், 5ஆம் பாவத்தில் உள்ள காரகங்களை ஜாதகர் பெற வேண்டும், இந்த மாதிரி மற்ற பாவத்தில் உள்ள காரகங்களை ஜாதகர் பெற வேண்டும் என்றால் லக்னாதிபதி லக்னத்தில் இருக்க வேண்டும் அல்லது லக்னத்துக்கு சாதகமான இடத்திலே இருக்க வேண்டும். இருந்தால்தான் அந்த காரகங்களை பெற முடியும் என்பது ஜாதகத்தில் உள்ள விதி அமைப்புகள். அப்ப சந்திரன் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் பாவகப்படி 12ஆம் இடத்திலிருந்து அந்தரத்தை நடத்தும் போது 11ஆம் இடைய காரங்களை எப்படி பெற முடியும்? 5ஆம் பாவ காரங்களை எப்படி பெற முடியும்? 5ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு 12ஆம் இடத்திலே போய் பாவ ரீதியாக சந்திரன் லக்னாதிபதி அமர்ந்து அந்தரத்தை நடத்துகின்ற பொழுது ஆரோக்கியத்தை எப்படி பெற முடியும்? பெற முடியாது என்பது இந்த ஜோதிட ரீதியாக நமக்கு தெரிய வருகிறது. ஆனால் இப்போ சொல்கிற விஷயங்கள்லாம் நிறைய பேர்த்துக்கு புரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. உண்மையே சொல்கிறேன், இந்த ஜாதகத்தில் உள்ள விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் திருப்பி திருப்பி வீடியோ பார்த்துக்கும் போது தான் உங்களுக்கு புரியும். ஒரு பாவத்தினுடைய காரங்களை பெற வேண்டும் என்றால் அந்த பாவத்துக்கு சாதகமாக இருக்க வேண்டும். இப்போ 12ஆம் இடத்துல லக்னாதிபதி இருக்கார் இல்லையா? 5ஆம் இடம் ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு திறன்லாம் சொல்கிறோம். 5ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல போய் பாவ ரீதியாக அந்த இடத்தை நடத்தும் போது 5ஆம் பாவக்காரங்களும் பெற முடியாது, 11ஆம் இடக்காரங்களும் பெற முடியாது. அப்படி இருக்கும்போது ஆரோக்கிய குறைபாடு வரும். இந்த ஆரோக்கிய குறைபாடு என்பது எவ்வகையில் வேணாலும் வரலாம். 12 பாவத்தில் இருக்கிறது ஆரோக்கிய குறைபாடுகள் என்று சொல்லலாம். அவ்வகையிலே இந்த ஜாதகம் அமைப்பு இருக்கிறது. இது எப்போது நோய்க்கு உண்டான தீர்வு கிடைக்கும் என்று கேட்டிருக்கிறார்கள் இல்லைங்களா? இப்போ இந்த குரு திசை செவ்வாய் புத்தி சந்திரனுடைய அந்தரம் முடியுது இல்லையா? அந்தரம் நடந்துட்டு இருக்குது இல்லையா? 25/2/2024 வரைக்கும் அந்தரம் நடக்கும். அதுக்கு மேலே ராகு புத்தி வரும். குரு திசையிலே ராகு புத்தி வரும். குருவுக்கு 12ஆம் இடத்துல இருந்து அந்த ராகு பகவான் புத்தி நடத்துகின்ற பொழுது சற்று நோயினுடைய தாக்கம் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்லலாம். ராகு அந்தரம், குரு அதாவது குரு திசையில் ராகு புத்தியில் ராகு அந்தாரம், குரு அந்தாரம், குரு அந்தரத்துக்கு பிறகு சனி அந்தாரம். இந்த சனி அந்தாரம் வரைக்கும் சற்று பரவாயில்லை என்ற மாதிரி இருக்கும் அந்த பாதிப்பு, நோயினுடைய தாக்கம், பாதிப்புகள். ஆனால் அந்த சூரியனுடைய அந்தரம் வருகின்ற சனி அந்தரம் முடிஞ்சது, புதன் அந்தரம் வருகின்ற பொழுது மீண்டும் பிரச்சனையை ஏற்படுத்தும் இல்லைங்களா? இதுபோல் அந்த 12ஆம் இடத்தில் உள்ள கிரகத்தினுடைய அந்தரம், சூட்சமம், பிராணங்கள் எப்பப்பெல்லாம் வருதோ அப்பப்பெல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை தெள்ள தெளிவாக இந்த ஜோதிடத்தின் மூலமாக தெரிய வருகிறது. மேலும் இதெல்லாம் நிறைய ஜாதகத்தில் நம்ம பார்த்துருக்கோம். பெரும்பாலும் லக்னாதிபதி லக்னத்துக்கு சாதகமாக இருந்தால் ஓரளவு தப்பித்து கொள்ளலாம். இப்போ பொதுவாக எந்த ஒரு ஜாதகத்திலும் சரி, 8ஆம் இடம் 12ஆம் இடம் வலுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம்? அப்போ 8ஆம் இடம் 12ஆம் இடம் வலுக்குது அப்படின்னா லக்னாதிபதி வலுத்திருக்க வேண்டும். அப்போனாதான் அந்த 8ஆம் இடம் 12ஆம் இடம் காரங்களை ஜாதகரால் சமாளிக்க முடியும் சாமர்த்தியமாக. அப்போ 12ஆம் இடம் வலுத்து விட்டது, லக்னாதிபதி வலு குறைந்து விட்டது. அப்போ இந்த மாதிரி கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் ஜாதகர் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது இந்த ஜோதிடராக தெரிய வருகிறது. மேலும் இந்த ஜாதகர் உடல் குணமாகி நன்றாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த ஜாதகத்தை இத்துடன் இந்த ஆய்வை முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.